கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் இயேசப்பாவுடைய இரத்தத்தை பற்றி தியானிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்து அல்லது தேவன் ஏன் இரத்தத்தை சிந்தி மரிக்க வேண்டும்? அவருடைய இரத்தத்தினால் நமக்கு என்ன லாபம் அல்லது என்ன நன்மைகள்? தேவன் ஏன் இரத்தத்தை சிந்தி மரிக்க வேண்டும் என்று இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம். லேவியராகம புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது, நான் அதை உங்களுக்கு பலிபீடத்தின் மேல் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவர் ரத்தத்தை சிந்தி மரிக்க வேண்டும்? மரிக்க வேண்டும் என்றால் எப்படி வேணாலும் மரிக்கலாமே. ஆனால் பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இரத்தத்தை சிந்தி மரிக்க வைத்த நோக்கம் என்ன என்று தான் நாம் தியானிக்க போகிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஜனங்கள் பாவம் செய்யும்போது ஒவ்வொரு ஜனங்களும் அந்த பாவத்திற்கு பரிகாரியா பரிகாரமாக ஆடு மாடு புறா அவங்களுக்கு திராணிக்கத்தக்கதாக எது அவர்களா அவர்களால் கொடுக்க முடியுமோ அது வந்து ஆசாரியர்களிடத்துல கொடுப்பார்கள். அது வந்து செலுத்தி அவர்களுடைய பாவத்தை போக்குவா போக்குவார்கள். இதே போல தான் பழைய ஏற்பாட்டில் பாவ நிவர்த்தி செய்து செய்து கொண்டு தேவனிடத்திலிருந்து மன்னிப்பு பெற்று கொண்டிருந்தார்கள். ஆனால் பிதாவாகிய தேவன் இது பார்த்து கொண்டே இருந்தால் ஒன்றும் அறியாத மிருகங்கள் தான் அதிகமாய் பலியாகிறது. ஆனால் ஜனங்கள் திருந்த திருந்துகிற பாடே இல்லை. ஒரு ஆட்டுக்குட்டி கொடுத்தால் அந்த பாவ நிவர்த்தி கொடுத்துட்டு மறுபடியும் அவர்கள் பாவம் செய்வார்கள். ஒரு புறாக்கள் கொடு புறா குஞ்சுகள் எடுத்து வந்து செலுத்தினால் மறுபடியும் ஜனங்கள் என்ன பண்ணுவாங்க, பாவம் செய்வார்கள். இப்படியாக அவர்களுடைய பாவம் நிறுத்தப்படவே இல்லை. ஒரு பாவம் ஒரு பாவம் செஞ்சுட்டா இன்னைக்கு பாவம் செஞ்சுட்டா இன்னைக்கு ஆட்டு செலுத்திடலாம், இன்னைக்கு மா கன்றுக்குட்டியை செலுத்திடலாம், இன்னைக்கு ஏதோ ஒன்று பலி செலுத்திடலாம் என்று இந்த நோக்கத்தோடு இருந்தார்கள் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்தில் கொண்டு கூட நம்ம பார்க்கிறோம், தேவன் மனுஷனை உண்டாக்குனதற்காக விசனப்படுகிறேன் என்று பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால் மனுஷனுடைய அக்கிரமம் பெருகி இருக்கிறது என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். அப்போது ஜனங்கள் என்னதான் அவர்கள் அவர்கள் அந்த பரிகாரமாக அந்த ஆடு மாடு கொடுத்தாலும் அவர்கள் தன் தன்னுடைய அக்கிரமத்திலிருந்து ஜனங்கள் விடுபடவில்லை.
ஆகவே தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்று பார்க்கிறோம். அனுப்பி அனுப்பினது நோக்கம் ரத்தம் சிந்தும்படி மறுக்கி வைத்தார் என்று பார்க்கிறோம். அப்போ இந்த இடத்துல லேவியராகத்துல பார்க்கிறோம், ஒரு மனிதனுடைய பாவம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்றால் இரத்தத்தினால் மாத்திரமே உண்டாகும் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கிறோம், பாவ நிவர்த்தி செய்யும்படிக்கு கட்டளையிட்டேன். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது ரத்தமே. ஒவ்வொரு செஞ்ச ஒவ்வொரு ஆத்துமாக்களும் செய்கிறுடைய பாவம் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அது ரத்தம் இரத்தத்தினால் மாத்திரமே ஆகும் என்று பார்க்கிறோம். அதை தொடர்ந்து எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாவது மத் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சக்குரிய எல்லா இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், இரத்தம் சிந்துதலில் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. அப்போ ஒரு மனுஷனுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்றால் அவன் அவனுக்கு தேவனுடைய இட தேவனிடத்தில் இரக்கம் கிடைக்க கிடைக்க வேண்டும் என்றால் இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம், நம்ம பார்க்கிறோம். அது தொடர்ந்து எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், அந்த இரத்தத்தினால் நமக்கு என்ன லாபம், என்ன நன்மை என்று பார்க்கும்போது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவனுடைய ரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சி செத்த கிரிகளை அற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். அப்போ ரெண்டாவது நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், செத்த மனசாட்சியை செத்த கிரிகளை அற சுத்திகரிப்பதற்கு இயேசுவ இயேசப்பாவுடைய ரத்தம் நமக்கு வேண்டியதா இருக்கிறது. அது அவருடைய ரத்தம் எப்படிப்பட்ட ரத்தம் என்றால் அது பழுதற்ற ரத்தம், குற்றமில்லாத ரத்தம் ரத்தம் என்று பார்க்கிறோம். தேவனுடைய ரத்தம் குற்றமில்லாத ரத்தம். அந்த குற்றமில்லாத ரத்தத்தை கொண்டுதான் குற்றம் செய்கிற நம்முடைய பாவத்தை நிவர்த்தி செய்ய முடியும் என்று நாம் பார்க்கிறோம். அது தொடர்ந்து எபேசியர் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அடுத்ததாக தேவனுடைய இரத்தத்தினால் வருகிற நன்மை என்னவென்றால், அவருடைய இரத்தத்தினால பாவம் மன்னிப்பாகிய பாவம் மன்னிக்கிறது மாத்திரமல்ல, மீட் மீட்பு உண்டாகிறது. உலகத்திலிருந்து தேவன் தம்முடைய இரத்தத்தின் மூலமாய் மீட்பு நமக்கு கொடுக்கிறதாய் நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அதை தொடர்ந்து எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்போது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். ஆமீன். இந்த இடத்துல பார்க்கிறோம், முன்னே நம் கர்த்தரை அறியாத காலங்களிலே, கர்த்தரை தேடாத இருந்த வேளைகளிலே அவருடைய இரத்தத்தினாலே ஆண்டவர் என்ன பண்றாரா, நம்ம மீட்பு மீட்பு கொடுத்து அவருக்கு நம்மை சமீபமாய் ஆக்கினார் என்று இந்த இடத்துல நம்ம வாசிக்கிறதை பார்க்கிறோம். யோவான் ஒன்று யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவர் ஒளியிலே இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு இருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று பார்க்கிறோம். அவருடைய ரத்தம் ஏதோ ஒரு பாவம் ரெண்டு பாவம் இல்லை, செஞ்ச எல்லா பாவங்களையும் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்க சுத்திகரிக்கிறது என்று பார்க்கிறோம். இப்போ தேவனுடைய ரத்தம் நம்மளுடைய பாவங்களை கழுவுகிறது, நம்மை சுத்திகரிக்கிறது, தூரமாக இருந்த நம்மை சமீபமாக்குகிறது. அந்த இரத்தத்தினால் நமக்கு மீட்பு உண்டாக இருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்த அவசியமாய் காணப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து ரோமர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டு இருக்க, ஆமீன், கோபாக்கினிக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் அல்லமா நிச்சயம் மாமே. இப்போ அடுத்ததாக தேவனுடைய இரத்தத்தினால் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். துன்மார்க்கமாய் இருந்த நம்மை ஏசப்பாவுடைய இரத்தத்தினாலே நம்மை ஆண்டவரை நீதிமானாக்கப்படுவதற்காகத்தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய செல்ல பிள்ளையாக ஏசப்பாவை இந்த உலகத்தில் அனுப்பி ரத்தம் சிந்த மறுக்கி வைத்தார். காரணம் என்னவென்றால் நாம் நீதிமான்களாக மாறுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்த அவசியமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். மீன் அதை தொடர்ந்து ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஆமீன். நம்முடைய ஏசப்பாருடைய ரத்தம் எப்படிப்பட்ட ரத்தம் என்றால் அது குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாக விலையேற பெற்ற ரத்தம். ஏசப்பா ரத்தத்துக்கு இந்த உலகமே கொடுத்தாலும் அவருக்கு அவருடைய ரத்தத்திற்கு ஈடாகாது. ஆமீன். அப்போது நம்முடைய ஏசப்பாவுடைய ரத்தம் விலையேற பெற்ற ரத்தம், ஒரு மாசு இல்லாத ரத்தம், குற்றம் இல்லாத ரத்தம், விலையேற பெற்ற இரத்தத்தினாலே ஆண்டவர் நம்மை மீட்டார் என்று இங்கே பேதுரு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவரை ரத்தம் சிந்த அவசியமாக இருக்கிறது, அல்லது ரத்தம் சிந்த தேவ சித்தமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அடுத்ததாக வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் பதி பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு ச பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது ரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ் ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டாக அவர் மேல் குற்றம் சாற்றுகிறவன் தாழ தள்ளப்பட்டான். மரண நேர் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த இடத்துல சாத்தானானவன் தேவனுடைய பிள்ளைகள் மேல் இரவும் பகலும் குற்றம் சாற்றுகிறவனாய் காணப்படுகிறானா. அந்த குற்றம் சாற்றுகிறவன் கீழே தள்ளப்பட்டான் என்று பார்க்கிறோம். அப்போ அவனை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நம்ம நம்ம நமக்கு வந்து நல்ல சாட்சி இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை நல்ல சாட்சியா இருந்தால் ஏசப்பாவுடைய ரத்தத்தினாலே அந்த சாத்தானை ஜெயிக்க முடியும் என்று பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினார். சாத்தானை ஜெயிக்க வேண்டும் என்றால் ஏசப்பாவுடைய ரத்தத்தை கொண்டுதான் நாம் சாத்தானை ஜெயிக்க முடியும் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். அதை தொடர்ந்து ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் சாரி பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஏன் ஆண்டவர் ஒவ்வொரு காரியமும் நாம் தியானித்து கொண்டு வந்தோம். ஏசப்பா ஏன் ரத்தத்தை சிந்த வேணும், ரத்தத்தினால் நமக்கு வருகிற நன்மை என்னவென்றால் நாம் தியானித்த கடைசியாக இன்னும் அநேக வசனங்கள் இருக்குது. நான் ஒரு ஒரு வசனம் சொல்லி நான் முடிக்க பிரயாசப்படுகிறேன். கடைசியாக ஆண்டவர் ரத்தம் சிந்தின நோக்கம் என்னவென்றால் புது உடன்படிக்கை இருக்கிறது. ஏசப்பாவுடைய ரத்தம் நம்ம மாதம் மாதம் ஒரு சில சபையில மாதம் கொடுக்கிறார்கள், வாரம் அன்றாடம் கொடுக்கிறார்கள், அவர் ராபோஜனம் என்று நாம் சொல்லுகிறோம். அப்போ புதன் புதிய உடன்படிக்கை இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று பார்க்கிறோம். அப்போ ஏசப்பாவுடைய ரத்தம் நம்ம எப்பொழுதெல்லாம் அதை பானம் பண்ணுகிறோமோ அப்பொழுதெல்லாம் அவர் நமக்காக சிந்தின அந்த ரத்தத்தை நம்ம நினைவு கூறுவதற்காக ஏசப்பா அந்த ரத்தத்தை சிந்திருக்கிறாரு. நம்ம எப்பொழுதெல்லாம் ராபோஜனத்துல பந்தியில உட்கார்ந்து நம்ம அதை புசிக்கிறோமோ அப்போதெல்லாம் அவர் நமக்காக, என்னுடைய பாவத்திற்காக, என்னுடைய அக்கிரமத்திற்காக, அந்தகார இருளில் இருந்த என்னை வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாற்றுவதற்காக ஆண்டவரே எனக்காக நீ ரத்தத்தை சிந்தினீரே, அந்தகாரில் இருந்த எனக்கு உம்முடைய வெளிச்சம் கிடைத்தது, அக்கிரமக்காரனாய் இருந்த அக்கிரமக்காரியாய் இருந்த என்ன உம்முடைய ரத்தத்தினால சமீபமாய் ஆக்கினீரே, போ செத்த கிரியைகள் அற என்னை சுத்திகரித்தீரே, இயேசுவின் ரத்தத்தினால என்னை ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றினீரே என்று நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் நினைத்து இந்த நாளில் என்னை நீதிமானாக மாற்றி உம்முடைய சன்னிதானத்தில் கொண்டு வந்து நிறுத்தி உம்முடைய ரத்தத்தை, உம திராட்சை ரசமாகி உம்முடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிற ஒரு ஸ்லாக்கியத்தை எனக்கு உண்டாக்கினீரே என்று அவரை நினைவு கூறும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்த அவசியமா இருக்கிறது என்று பார்க்கிறோம். தேவ ஜனங்களை, இந்த நாளில தியானித்த வேத வசனத்தின் பிரகாரமாய் ஏன் ஆண்டவரை ரத்தத்தை சிந்தி மரிக்க வேண்டும் என்றால், நாம் அவருடைய இரத்தத்தினால் தான் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறது. அவருடைய இரத்தத்தினால் தான் நமக்கு சமாதானம் கிடைக்கிறது. அவருடைய இரத்தத்தினால் தான் செத்த கிரிகளை நம்ம சுத்திகரிக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய இரத்தத்தினால் பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாயிருக்கிறது என்று பார்க்கிறோம். அவருடைய இரத்தத்தினாலே சகல பாவங்களையும் நீக்கி நம்ம சுத்திகரிக்கிறதாய் பார்க்கிறது. அவருடைய இரத்தத்தினால் தானே ஆண்டவர் நமக்கு அந்த சாத்தான ஜெயிக்கக்கூடிய அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்டார் என்று பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால் இரத்தத்திலே தான் உயிர் இருக்கிறது. இரத்தத்திலே உயிர் இருக்கிறதுனால்தான் ஆண்டவர் தன் சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் கொடுத்து அவருடைய அன்பை நினைவு கூறும்படி, அவருடைய தியாகத்தை நினைவு கூறும்படி தேவன் இந்த நாளிலே அவருடைய செல்ல பிள்ளையை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்த பிதாவாகிய தேவனுக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு சில வேளைகளில், ஒரு சில நேரத்தில் நாம் இந்த இரத்தத்தை தவறாக சொல்லி பயன்படுத்துகிறோம். காரணம் என்ன என்றால், இந்த ரத்தம் வந்து நம்மளுடைய பாவத்திற்காக தான் சிந்தப்பட்டது என்று நம் வேதத்தில் பார்க்கிறோம். இந்த ரத்தம் வந்து நாம் எப்படி உபயோகப்படுத்துகிறோன்னா, ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா ஏதோ ஒரு நம்மளோட ரத்தத்தை பூசுகிறேன், தேவையில்லாத காரியத்துக்கு நாம் என்ன பண்ணுறோன்னா தவறாக சொல்லி நம்ம இந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறோம். எங்கேயோ இப்போ வெளியே பிரயாணமாய் போனால் அந்த வாகனத்து மேலே நம்மளோட ரத்தத்தை பூசுகிறேன், இந்த பஸ்ஸில் நம்மளோட ரத்தத்தை பூசுகிறேன், பிளெயினில் நம்மளோட ரத்தத்தை ரத்தத்துக்குள்ளே அமுக்குறேன், என்ன சொல்கிறது, இப்படியெல்லாம் சில டைமில் தேவையில்லாத ஏசப்போட ரத்தத்தை நம்ம பயன்படுத்தி சொல்லுகிறோம். அதெல்லாம் இந்த நாளில் நம்ம தியானிக்கும் போது ஏசப்பா ரத்தம் ட்ரெயினுக்கும் பஸ்ஸுக்கும் ஆட்டோக்கும் காருக்கும் பூசுகிறது அல்ல, ஒரு மனுஷனுடைய பாவத்தை மன்னிக்கிறதற்காக தான் ஏசப்பா ரத்தத்தை சிந்தினார ஒழிய, நாம் சொல்லுகிறபடி உம்முடைய ரத்தத்தை அதில் பூசுகிறேன் இதில் பூசுகிறேன் என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் தகர்த்தால் நலமாக இருக்கும். ஆமீன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.